வணக்கம், உங்கள் சிநேகிதி மாலதி மகாதேவன். நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற முடியல அப்படின்னு ரொம்பவே கஷ்டப்படுறீங்களா? உங்களை எல்லாரும் பார்த்து கேலி செய்கிறாங்களா? அதனால் ரொம்ப மன வருத்தத்தோடு இருக்கீங்களோ? அதெல்லாம் விட்டு தள்ளுங்க. நீங்கள் நினச்சா எது தான் நடக்காது. இந்த குட்டி கதையை கேளுங்களேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். வாங்க கதை கேட்கலாம். ஒரு மனிதன் இருந்தான். அவன் பேர் ஆல்பர்ட் ஸ்வைசர். இவனுக்கு பிறந்ததுலேருந்தே உடல் நலம் சரியில்லை. எப்போ பார்த்தாலும் சிக்கு சிக்கு, ஏதாவது உடம்புக்கு ஒன்று வந்துட்டே இருக்கும். படிப்பும் பெருசாக ஏறலை. ஒரு பக்கம் எழுதுறதுக்கே ஒரு மணி நேரம் எடுத்துக்குவான். அதனால் எல்லாரும் பெற்றோர்கள் உட்பட அவனை கேலி செய்ய ஆரம்பித்தாங்க. அவனால் எதுவும் முடியாதுன்னு அவன் காது படவே அவனை பேச வச்சாங்க. இதனால் அவன் ரொம்ப மனசு தளர்ந்து, நம்மளால் ஒன்றுமே முடியாதோ அப்படின்னு ஒரு கட்டத்தில் அவனுமே ரொம்ப சோர்வாயிட்டான். அதுவே இன்னமும் அவனுக்கு அவனுடைய உடல் நலத்தை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சிட்டது. ஒரு நாள் திடீர்னு அவனுக்கே தோணுச்சு, நம்ம ஏன் இப்படி நம்பிக்கையை இழந்து இருக்கிறோம்? நம்மளால் ஏன் எதுவும் செய்ய முடியாதா? நம்ம முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கப்புறம் பார்க்கணும், அவனை சுற்றி என்ன கஷ்டமான வேலை, எல்லாருக்கும் எது கஷ்டமாக இருக்குது அப்படின்னு பார்த்தான். ஒரு மொழியை கற்றுக்கலான்னு நினச்சான். அப்போ தான் ஈப்ரு மொழியை கற்றுக்கணும் அப்படின்னு அவன் நினச்சான். ஈப்ரு மொழி ரொம்ப இருக்கிற மொழிகள்லேயே ரொம்ப கஷ்டமானது. அதை ரொம்ப எளிதில் படிச்சிட முடியாது. ஆனால் அவன் அந்த ஈப்ரு மொழியில் ரொம்பவே கடினமாக உழைச்சி அதை கற்றுக்கிட்டான். அதுக்கப்புறம் தத்துவம் படிக்க ஆரம்பித்தான். தத்துவம்னாலே எல்லாரும் போருன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவன் என்னமோ அதில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காமிச்சு தத்துவத்தில் பெரிய ஆராய்ச்சியெல்லாம் பண்ண ஆரம்பித்தான். ஆன்மீகம், கடவுளுடைய கொள்கைகள் இதெல்லாம் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு மற்றவங்களுக்கும் விளக்க ஆரம்பித்தான். இதோடு நிற்கலைங்க. அடுத்ததாக சங்கீதத்துறையை தேர்ந்தெடுத்தான். சங்கீதத்திலையும் தேர்ச்சி பெற்றான். அதுக்கப்புறமா ஒரு கிறிஸ்துவ தேவாலயத்தில் குருவாக பதவியை ஏற்றுக்கிட்டான். இந்த காலகட்டத்தில் தான் பல பல பாடல்களுக்கு இசையமைத்து சிறந்த இசையமைப்பாளர்னு பட்டமும் வாங்கினான். அது மட்டும் இல்லை, தன்னோட துறைகளில் பல ஆராய்ச்சி நூல்களை வெளியிட்டு சிறந்த தலை சிறந்த ஆராய்ச்சியாளர் அப்படின்ற பட்டமும் பெற்று கௌரவிக்கப்பட்டான். அப்போ அவனுக்கு வயசு என்ன தெரியுங்களா? முப்பது வயசு தான். அதுக்கப்புறம் இந்த மருத்துவத்துறையும் விட்டு வைக்கலங்க. மருத்துவத்தில் நான்காவது டாக்டர் பட்டத்தை பெற்று அதுக்கப்புறமும் அவன் ஓயலை. அவன் என்ன பண்ணான் தெரியுங்களா? தன்னோட ஒரு குழுவை சேர்த்துக்கிட்டு ஒரு காட்டுக்கு, அதாவது ஆப்பிரிக்க காடுகளுக்கு இடையே இருந்த ஒரு சிறிய பகுதி, ஒரு காடு. அந்த காட்டை அழிச்சிட்டே முன்னேறினான். அங்கே பாம்புகளும் விலங்குகளும் குரங்கும் அவங்களால அவங்கள ரொம்பவே வ துன்புறுத்தியது. ஆனால் அதையெல்லாம் மீறி அந்த காட்டை அழித்து, எதுக்கு தெரியுமா இவ்வளவும் கடினமான உழைச்சான்? அங்கே ஒரு மருத்துவமனையை கட்டதான். அந்த மருத்துவமனையை கட்டி அங்கே இருக்கிற ஆதிவாசிகளுக்கு, அந்த ஆதி கா ஆதிவாசிகளுக்கு உலகம்னா எப்படி இருக்கும், அந்த உலகத்தின் நடுவில் வாழுற வாழ்க்கை எப்படி இருக்குன்னே தெரியாது. நிறைய பேர் நோய்வாய்ப்பட்டு அதுக்கு சரியான மருத்துவம் இல்லாததுனால இறந்து போனாங்க. அவங்களுக்காக பணிவிடை செய்யறது, அவங்களுடைய நோயை குணப்படுத்துவதற்காகவே அங்கே ஒரு மருத்துவமனையை கட்டினான். அப்படின்னா பார்த்துக்கங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் அவனுடைய விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, அந்த தாழ்வு மனப்பான்மையை நீக்கிட்டு இதுக்கெல்லாம் முயற்சி செஞ்சது தான். அவரை போல் நீங்கள் ஏன் மாறக்கூடாது? இதெல்லாம் செய்யணும்னு சொல்லலை, வேறு நிறைய விஷயங்கள் இருக்குது. பணம் சம்பாதிக்கலாம், புகழ் சம்பாதிக்கலாம், அதை விட கல்வியை நல்லா கற்று பேரும் புகழும் எப்பவும் நிலைச்சிருக்கிற மாதிரி செய்யலாம். அதனால் இன்றைக்கே உங்களோட தாழ்வு மனப்பான்மையெல்லாம் விட்டுடுங்க. யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாதுங்க. உங்களால் முடியலன்னா யாரால் முடியும்? இதுக்கெல்லாம் நம்ம பின்தங்கி இருக்கிறோம் வாழ்க்கையில் அப்படின்னா அதுக்கு காரணம் மற்றவங்களோ இல்லை விதியோ ஏன் கடவுளோ கூட கிடையாதுங்க. நாம தான் காரணம். அதனால் நம்ம மாற்றிக்கிட்டு முன்னேறி நம்ம ஜெயித்து காட்டுவோம். நம்மளோட வெற்றி நம்ம கையில் தான் இல்லைங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாம் அடுத்த பதிவில் ஒரு குட்டி கதையோடு சந்திக்கலாம்.